பாகுபலி இரு பாகங்களிலும் ராஜமாதாவாக நடித்து தூள் கிளப்பியவர் ரம்யா கிருஷ்ணன். மிக இளம் வயதில் நடிக்க வந்தவர். தொண்ணூறுகளில் வசந்தம் படத்தில் இவர் நடித்தபோது வயது பதினைந்து தான் என்பார்கள். ஆனால் அதற்கு முன்பே திரைக்கு நடிக்க வந்துவிட்டார் ரம்யா கிருஷ்ணன். சவாலான கேரக்டர்கள் கிடைத்தது இவருக்கு. அதிலும் குறிப்பாக ரஜினி, கே எஸ் ரவிக்குமார் இணைந்த படையப்பா படத்தில் நீலாம்பரி கேரக்டர் இந்திய ரசிகர்களால் கொண்டாடப்பட்டது. அதில் ரம்யாவை தவிர வேறு யார் நடித்திருந்தாலும் எடுபட்டிருக்குமா என்று கேட்கும் அளவிற்கு நீலாம்பரியாகவே வாழ்ந்து காட்டினார். அதன் பிறகு சினிமா, சின்னத்திரை இரண்டிலும் மிக கனமான பாத்திரங்கள் இவருக்கு கிடைத்தது. அதில் முத்தாய்ப்பாக பாகுபலி படத்தின் இரண்டு பாகங்களிலும் ராஜமாதாவாக பட்டையை கிளப்பியிருந்தார். இன்று உலகம் முழுவதும் அறிந்த நடிகை என்கின்ற அந்தஸ்து ரம்யாவிற்கு கிடைத்திருக்கிறது. இந்த நிலையில் ரம்யா கிருஷ்ணன் ஓப்பன் டாக் ஒன்றை கேளுங்கள். மறைந்த பத்திரிகையுலக ஜாம்பவான் சோ ராமசாமியின் உறவு பெண்தான் ரம்யா கிருஷ்ணன். ஆரம்பத்தில் நடிக்கலாம் என்று முடிவெடுத்த போது கடுமையான எதிர்ப்பை காட்டினாராம் சோ. ஆனால் அந்த எதிர்ப்பை மீறி நடிக்க வந்தவர் ரம்யா கிருஷ்ணன். அவர் பேச்சை கேட்டிருந்தால் என் வாழ்க்கை என்ன ஆகியிருக்கும், இன்று நீலாம்பரி, ராஜமாதா போன்ற கேரக்டர்கள் கிடைத்திருக்குமா என்று கூறினாராம். ஆனால் அதே சோ பின்னாளில் ரஜினியுடன் சேர்ந்து நீலாம்பரியாக நடித்த படையப்பா படம் பார்த்துவிட்டு ரம்யாவை மனதார பாராட்டினாராம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.